எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 9வது கால யாகசாலை பூஜை, 5ஆம் தேதி சனிக்கிழமை. கிட்டத்தட்ட சுப்பிரமணிய சுவாமி கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ரொம்பவே அற்புதமான முறையில் தயாராகிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கிளிப்பிங் இன்றைக்கி ஈவினிங் 9வது யாகசாலை பூஜை காலங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ராஜகோபுரத்துக்கு கீழே அமையப்பெற்ற சண்முக பெருமான் அண்டு பரிவார மூர்த்திகள் வெங்கடாஜலபதியுடைய யாகசாலை கூடமும் அண்ட் மூலஸ்தானத்துக்கான பிரதான மூலமூர்த்தியான சுப்பிரமணிய சுவாமியுடைய யாகசாலை உள்பக்கமும் அமையப்பெற்றிருக்குங்கிறத நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். 9வது கால யாகசாலை பூஜைக்கான ஏற்பாடுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற கிளிப்பிங் நீங்கள் பார்க்குறது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பக்தர்களுக்கு மேலவே கும்பாபிஷேகத்துக்கு பங்கேற்பாங்கன்ற அளவுக்கு எதிர்பார்க்கப்படுறதுனால ஆங்காங்கே அமையப்பெற்ற இடங்களில் உட்கார்ந்தோ அமைக்கப்பெற்ற இடங்களில் இருந்து நீங்கள் கும்பாபிஷேக தரிசனத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே நம்ம கோபுரத்துடைய விசிபிலிட்டி எல்லாருக்குமே தெரியுங்கிறதுனால அங்கே இருக்கிறவங்களும் வர முடியாதவங்களும் அந்த டிஸ்டன்ஸில் இருந்தபடியே தரிசனமும் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட 12 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ளே சுவாமி சுப்பிரமணியருக்கு மருந்து சாற்றி சுவாமியை பாலாலயம் பண்ணக்கூடிய வைபவம் நடக்க போகுது. அண்ட் அதை தொடர்ந்து தரிசனம்ங்கிறது நாளையில் மத்தியானத்துலேருந்து கிடையாது. கும்பாபிஷேகம் முடிந்து மதியம் 7ஆம் தேதி மதியம் 2 மணிலேருந்து தான் தரிசனம்ங்கிறத வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு எல்லாருமே வாங்க. கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு ரூமில் இருக்கிறவங்க ரூமுக்கு போய்க்கலாம். அண்ட் இன்றைய அப்டேட் இதுதான். என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன். எல்லோருக்கும் இரவு வணக்கம்.